எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. So TNPSC group 4 examination பார்த்தீங்கன்னா, நமக்கு 70 நாளில் வந்து வரப்போகுது. ரைட்டுங்களா? ஸோ இதுக்கான டெஸ்ட் பேட்சுமே நம்மகிட்ட வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ 99 ரூபா. இது வரைக்கும் நீங்கள் படிக்கலை, இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க, இல்லை படிச்சுட்டு இருக்கேன் சார், நான் படிச்சுட்டு இருந்தேன், பட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், பட் என்னால் சரியாக ஃபாலோ பண்ண முடியல சார். நான் பேட்ச்சில் இருந்தேன், நிறைய டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கேன், பட் ஒன்று கூட நான் 10 நாளுக்கு மேலே தாண்டதே கிடையாது சார். நான் கிளாஸ் போனேன், பட் பார்த்தீங்கன்னா ரெகுலராக போக கிடையாது. ஸோ இது மாதிரி என்ன வேணால் நடந்திருக்கலாம் உங்கள் லைஃப்பில், ஓகேங்களா? கடைசி ஒரு 70 நாள் ஒரு அட்டம்ப்டை நீங்கள் கொடுத்து பாருங்கள், கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? ஒரு 70 நாள். ஸோ அதுக்கான ஸ்டடி பிளான் வந்து போட்டு கொடுத்துருக்குறோம். ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ கடைசியாக இருக்கிற ஒரு 70 நாள் நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு கடைசி ஒரு வாய்ப்பு. இதுக்கு மேலே வந்து கேட்டிங்கன்னா சத்தியமாக வந்து எனக்கு தெரியல. இந்த 70 நாள் அப்படிங்கிறது எல்லா தேர்வுக்குமே ஒரு நல்ல ஒரு நாள். அந்த 70 நாள் அப்படின்னு சொல்கிறது கிட்டத்தட்ட 2.5 மாதம். 70 நாள் தானே அப்படின்னு பார்க்காதீங்க, 2.5 மாதம். ஓகே. ஸோ இதில் 70 நாளைக்கு என்ன இருக்குது? ஸோ டே 1 இன்றைக்கி என்ன பண்ணிக்கணும் அப்படியே அழகாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். அழகாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இன்றைக்கி சயின்ஸில் ஒன்று, எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பாடம். இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பாலிட்டியில் இந்திய அரசமைப்பு சட்டம் டக்குன்னு யூடியூப்பில் போடுறோம். இதுதான் கான்செப்டாக ரேட்டுக்கு 1 மணி நேரம், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, ரைட்டு தான். ஒரு மணி நேரம் வீடியோ பார்க்குறீங்க, என்ன இம்பார்ட்டன்ட் அப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்க, ரைட், ஓகே, முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நம்ம பேட்ச்சில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இது படிக்கிறதுக்கான எல்லாமே உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? அன்னன்னைக்கு நீங்கள் எதுவுமே தேட தேவையில்லை சார். சிக்ஸ்த்து அதாவது டேர்ம் 1 இயர் 1 என்கிட்ட புக் இல்லை சார், இதை நான் எப்படி சார் நெட்டில் சர்ச் பண்ணுறது, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார். ஏன்னா தப்பு கிடையாது, ஒரு சில பேருக்கு இவ்வளோ தான் டைம்னு இருக்கும். ஸோ அந்த டைமுக்குள்ளே அவங்க முடிச்சாகணும் அப்படிங்கிறப்போ ஸோ இதுக்கான பேட்சுமே நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேங்களா? அதே போல் NSW group 4 material. So TNPSC group 4 question bank material 2024லேருந்து 2025க்கானது. So இது வந்து ஒரு ஸ்பெஷல் மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் நீங்கள் வாங்கினாலே இது கிட்டத்தட்ட ஒரு கிலோ வெயிட்டுக்கு மேலே இருக்கும். 500 பக்கம், 2000 கொஸ்டின்ஸு, ஒன்று ஒன்றுமே செதுக்கி இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி சிலையை செதுக்கிற மாதிரி செதுக்கி கொடுத்துருக்குறாங்க. இல்லை TNPSC group 4 syllabus cover ஆயிரும், சமச்சீர் புத்தகங்கள் கவர் ஆயிரும், previous year question number cover ஆயிரும், இம்பார்ட்டன்ட் என்னென்ன, ரிப்பீட்டட் என்னென்ன, எக்ஸ்பெக்டட் என்னென்ன, புக்ஸ் ஃபேக்ஸு, அது போல் 500 pages practice sets, question paper sets free இதோட டிரைவாக கொடுத்துருவோம். Group 4 test series drive free with this material book, அதுவும் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். தமிழ் ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாமே குரூப் 4 அப்படின்னா இந்த ஒரு புக் எடுத்துக்கங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இனி நமக்கு ஒவ்வொரு செகண்டும் அவ்வளோ முக்கியம், ஒரு செகண்டு கூட நம்ம விட்டுற முடியாது, அவ்வளோ முக்கியம். அப்படிங்கிறப்போ நம்ம ஏனோ தான் என்னமோ உட்காந்து படிச்சுட்டு இருந்தால் ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஆனால் இந்த 70 நாளில் அழகாக அந்த ஸ்டடி பிளான் வச்சுக்கிட்டு இந்த மெட்டீரியல் வாங்கிக்கிட்டு அழகாக நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் படிச்சுட்டு இருந்தால் கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன கேட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் பாட்டுக்கு இந்த 70 நாள் ஸ்டடி பிளான் இது பண்ணிக்கிட்டு இந்த ஒரு மெட்டீரியல் வாங்கிக்கிட்டு என்ன உங்கள் வீட்டுக்கே வந்து ஹோம் டெலிவரி ஆல் இந்தியா, நீங்கள் இந்தியாவில் எந்த மூலைனா இருங்க, உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். படிங்க, ஒரு வாய்ப்பு இருக்குது, கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா ஏனோ அது இதுன்னு கச்சா மச்சான்னு வந்து படிக்கிறதுக்கு ப்ரொசீஜராக போனீங்க அப்படின்னா நல்ல கட் ஆஃபே எடுக்கலாம்.
சரிங்களா? ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 ருபீஸு. ஹோம் டெலிவரி, அதாவது ஆர்டர் போடணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கால் பண்ணாலும் ஓகே, வாட்ஸ்அப் பண்ணாலும் ஓகே. கால் பண்ணால் பெட்டருங்க. ஓகேங்களா? ஏன்னா வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் வந்து டிலேவாக ரிப்ளை வரும். கால் பண்ணிங்க அப்படின்னா சட்டனாக ரிப்ளை கிடைக்கும். ஓகே. ஆக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒதுக்குங்க. எப்படி ஒதுக்கலாம்னா சிம்பிளாக சொல்கிறேன். எப்படியும் காலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா, so 4 to 5, 5 to 6, 6 to 7, 7 to 8. So 8 மணி வரைக்கும்னா 4 மணி நேரம். இல்லை சார் 7 மணிக்கு நான் ஒர்க் கிளம்பிடணும், 3 மணி நேரம். எப்படி பார்த்தாலும் காலையில் ஒரு 3 மணி நேரம், நைட்டு ஒரு 2 மணி நேரம். எப்படியாவது கஷ்டப்பட்டு நடுவில் முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரம். எதுக்கு சார் அப்படின்னா இந்த NSW material போட்டிருக்கோம் பார்த்தீங்களாங்க, அதை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் படிங்க. எனக்கு கேட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற கொஷின் எல்லாமே பார்த்துக்கங்க. சரிங்களா? அதில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துக்கங்க. ஓகே, அதில் ஒரு 2000 கொஷின்ஸ் இருக்கு. ஏன்னா எல்லாமே ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்குறோம். மேபி அந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களோட குரூப் 4ல் ரிஃப்ளெக்ட் ஆகலாம், வரலாம். ஓகேங்களா? அதனால் அந்த ஏன்னா நீங்கள் ஒரு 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 பாடம் எடுக்கிறீங்க, 20 பக்கம் 30 பக்கம் இருக்குன்னா அந்த முக்கியமானது நம்ம கேள்வி கேட்குறது 2 or 3 தான். ஸோ அதன்படி நம்ம எடுத்துருக்கோம் அப்படிங்கிறப்போ அது எவ்வளோ யூஸ்ஃபுல் அப்படிங்கிறது நினச்சி பார்த்துக்கங்க. பிவிக்கு எல்லாமே கவர் இருக்குது. ஓகே, ஸோ அதனால இந்த மெட்டீரியல் விட்டுறாதீங்க, பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த எனக்கு மெட்டீரியல் வேணாம் சார், நான் அப்படியே இது மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டே 1 இன்றைக்கி என்ன ரைட், ஓகே இன்றைக்கி நான் இதை படிக்க போகிறேன்ப்பா. ஸோ டே 2 போர்ஷன்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, எனக்கு உங்களோட மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஸோ போர்ஷன்ஸ் கம்மி பண்ணலாம், ஆனால் சிலபஸ் போயிடும், பரவாயில்லைங்களா? ஸோ இருக்கிறதே 70 நாள். அந்த 70 நாள் நீங்கள் எல்லாமே படிக்கணும். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கணும் அப்படிங்கிறனால தான் எல்லாமே. ஹிஸ்ட்ரி என்னென்ன, ஹிஸ்ட்ரியில் ஒரு 2 பாடம், குப்தர்லாம் பார்த்து நம்ம அழகாக வீடியோ பதிவு கொடுத்துருக்கோம். ஸோ குப்தரோட கான்செப்ட். நெக்ஸ்ட்டு தமிழில் இயல் 2 இயற்கை இன்பம், இதெல்லாம் ஜாலியாக படிக்க வேண்டியதுங்க. இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி படித்தது தான். நீங்கள் ஒன்றும் டிகிரி பண்ண போகிறது கிடையாது 70 நாளில். புதுசாக நீங்கள் ஒன்றும் டிகிரி பண்ண போகிறது கிடையாது. நான் TNPSC group 4 degree எடுக்க போகிறேன் சார், கிடையாது. ஆல்ரெடி படித்தது தான். என்ன 50 வருஷம் முன்னாடியா? கிடையாது. மிஞ்சி போனால் 20 வருஷம் இருக்குமா? இல்லை 30 வருஷம் இருக்குமா? இல்லை. அதுவும் காலேஜ் பசங்களுக்கெல்லாம் ஒரு 10 வருஷம் இருக்குமா, 8 வருஷம் இருக்குமா? ஆல்ரெடி இதெல்லாம் படித்தது தான். படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், வந்துடும். சரிங்களா? இதெல்லாம் சின்ன பசங்க படிக்கிறதுங்க, சின்ன சின்ன குட்டி பசங்க படிக்கிறது. ஓகேங்களா? நமக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் அப்படி நினச்சிக்கணும் நம்ம. ஐயோ நம்ம எக்ஸாமுக்கு ஜாலியாக படிங்க. 70 நாள் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுப்பீங்க. சுற்றுச்சூழல் மேலாண்மை, என்விரான்மெண்ட் எப்படி மேனேஜ் பண்ணலாம், நமக்கே இந்த ஒரு டவுட் இருக்கும். நம்மளை இயற்கை இதை பாதுகாக்குது, அப்போ அதை நம்ம எப்படி பாதுகாக்கலாம், அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம். ஸோ உள்ளாட்சி அமைப்பு இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நமக்கு ஆசையே இல்லையா? ஜஸ்ட்டு பர்சனலாக கேட்குறேன். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் பர்சனலாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலே அழகாக உட்காந்து படிக்கலாம். சரிங்களா? உடல் நலம் மற்றும் நோய்கள், நமக்கு உடல் நலம் எவ்வளோ முக்கியம், நமக்கு ஹெல்த் எவ்வளோ முக்கியம், அப்போ அதை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டாவா? அதே போல் டிசீசஸ், நம்ம நிறைய டிசீசஸ் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் முன்னாடி எனக்கு ரொம்ப ஃபீவராக இருந்துச்சு. அப்போ அது என்ன டிசீஸ் சும்மா சொல்கிறேன் நான், ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அப்போது இதெல்லாமே ஒரு இதுதான். ஓகேங்களா? ஸோ இது எப்படின்னா, so Monday to Saturday, so Monday to Friday இங்கே ஸ்டடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ டே 5 சாட்டர்டே நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கே இல்லை, நாளைக்கே இல்லை, நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்து தூங்கி முடிச்சுட்டு கூட ஆனால் அது அப்படி வேண்டாம். ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ டக்குன்னு உட்காந்து ஒரு சிலர் படிங்க அப்படின்னா ஐயோ ஒரு மாதிரியாக இருக்கும், அது ஒரு மாதிரியாக கஷ்டமாக இருக்கும் இல்லைங்க. இப்போ ரெகுலராக நம்ம பண்ணுற வேலை, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், பர்சனலாக எடுத்துக்காதீங்க. நம்ம ஃபோன் எடுக்கிறோம், அப்போ ரெகுலராக நம்ம ஃபோன் எடுக்கிறது ரெகுலர் வேலை. அது மாதிரி படிக்கிறது ரெகுலர் வேலை பண்ணோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரம் பண்ணிங்க அப்படின்னா பழகி போயிடும். அதனால் ஸோ உடனே இல்லாமல் நீங்கள் மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களோட பெஸ்ட்டு கொடுங்க. அது சொல்லுவாங்கள்ல, மொத்த சக்தியாக இருக்குங்க, நீங்கள் யார் அப்படின்னு நீங்கள் காட்டுங்க. நீங்கள் சொல்லுவீங்க இல்லைங்களா, நான் யாருன்னு தெரியும் அப்படி யாருன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் யார் அப்படின்னு காட்ட வேண்டிய நேரம். ஸோ உங்களோட மொத்த சக்தியை இறக்குங்க. சைல்டிஷாக தான் இருக்கும் சொல்கிறது, ஆனால் சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ படிக்க ஆரம்பிங்க, கிளியர் பண்ணுறதுக்கு அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கின்றது. விட்டுறாதீங்க. இது வரைக்கும் போனது போட்டோம், இதுக்கப்புறம் நம்ம தான். ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much. Group 4 examination எழுதும்போது கெத்தாக போகணும். ஐயோ படிக்கலையே, படிச்சிருக்கலாமே, அந்த எண்ணம் நம்மளுக்கு அது வேண்டாம், அந்த எண்ணம் உங்களுக்கு வேண்டாம். உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. ஐயோ படிச்சிருக்கலாமே, திரும்பி அடுத்த வருஷம், ஓகே அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். 70 நாள் இருக்குது, கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டடி பண்ண வச்சுக்கோங்க, மெட்டீரியல் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க, வாங்கிக்கோங்க, படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. All the best.